Friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி kuchi ice எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இளநீர் வச்சுட்டு சேமியா போட்ட kuchi ice நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். நம்ம சின்ன வயசுலலாம் சாப்பிட்ருப்போம். இப்போவுமே கூட இது வந்து விற்றுட்ருப்பாங்க ரோட்டு கடைங்கள்லாம். அதாவது சைக்கிளில் வச்சுட்டு இது விற்றுட்ருப்பாங்க. நான் இன்றைக்கி நிறைய ஃப்ரூட்ஸ் வச்சுலாம் பார்த்திங்கன்னா நான் ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடியே போட்டிருப்பேன். சரி, இளநீர் வச்சுட்டு நம்ம ட்ரை பண்ணலாமேன்னு பார்த்தேன். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வெயில் காலத்துக்கு நல்லா கண்டதெல்லாம் வாங்கி சாப்பிட்றதுக்கு இது கொஞ்சம் ஆரோக்கியமானது. ஆனால் இதில் வந்து ஒயிட் சுகர் நான் வந்து ஆட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு இளநீ நான் வச்சுட்டு நான் செஞ்சுருக்கேன். இதில் வந்து 4 ஐஸ் நம்ம செய்யலாம். இந்த kuchi ice செய்கிற மோல்டு வந்து நீங்கள் ஸ்டோரில், டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் இப்போலாம் சாதாரணமாக எல்லா கடைங்கள்லையுமே கிடைக்கிது. அதை வாங்கிக்கோங்க. ஒரு இளநீ உடைச்சிட்டு அந்த தண்ணியை எடுத்து அதில் வந்து இனிப்பு கம்மியாக இருந்தால் கொஞ்சம் சர்க்கரை போட்டு நல்லா கலந்துக்கோங்க.
ஒரு சிட்டிகை உப்பும் போட்டுக்கோங்க.
உங்களுக்கு விருப்பமானால் நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட போட்டுக்கலாம். கலருக்காக பார்த்திங்கன்னா நான் செம்பருத்தி பூ எடுத்துருக்கிறேன். ஒரு 4-5 செம்பருத்தி பூ எடுத்துகிட்டு அந்த இதழ்கள் மட்டும் பறித்து எடுத்துக்கோங்க. அந்த தண்டு, காம்பு இது எதுவுமே தேவையில்லை. இது வந்து கலருக்காக சேர்க்குறேன். ஒரு 4-5 பூ எடுத்துக்கோங்க. உங்களுக்கு செம்பருத்தி பூ கிடைக்கலனா நீங்கள் பீட்ரூட் கூட ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக துருவிட்டு அந்த இளநீரில் கலந்து வடிகட்டிக்கோங்க. கலர் சூப்பராக கிடச்சிரும். இப்போ இந்த செம்பருத்தி இதழ்கள் வந்து நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. ஏன்னா பூவில் வந்து மண், தூசு ஏதாச்சும் இருக்கும். இப்போது அந்த இதழ்களில் நல்லா சூடான தண்ணி, கொதிக்க வச்ச தண்ணி வந்து ஒரு 100 ml போல் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டிங்கன்னா நல்லா சூப்பரான பர்பிள் கலர் நல்லா கிடைக்கும். இப்போ நம்ம இதை தனியாக வடிகட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு பர்பிள் கலரில் இந்த ஐஸ் வந்து நீங்கள் செய்கிறதுனா செஞ்சுக்கலாம். அல்லது இதில் லெமன் கொஞ்சம் சேர்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ரெட், ஆரஞ்சு ரெட் கிடைக்கும். அந்த கலரில் செய்கிறதுனாலும் செஞ்சுக்கலாம். நான் பாருங்கள் 2 கலரில் செய்யலான்னு பிளானு. அதனால் இந்த செம்பருத்தியில் எடுத்த கலர் வந்து 2 டம்ளரில் நான் பிரித்து வச்சுக்கிறேன். இப்போ நம்ம இளநீர் வந்து சர்க்கரையும் கொஞ்சம் உப்பும் போட்டு கலந்தோம் இல்லைங்களா, அதில் வந்து லெமன் கலக்காத இந்த செம்பருத்தி இதில் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. பாருங்கள், சூப்பரான கலர் கிடச்சிருக்கு. இந்த லைட் பிங்க் மாதிரியும் இருக்குது, ரெட் மாதிரியும் இருக்குது. இப்போ மீதி இருக்கிற அந்த கலரில் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு அரை எலுமிச்சம்பழத்தோட ஜூஸ் வந்து புழிஞ்சிக்கலாம். கலர் சேஞ்ச் ஆகிறது அப்படியே பாருங்கள். சூப்பரான ஒரு ஆரஞ்சு ரெட் கலர் நமக்கு கிடைக்கும். அவ்வளோதாங்க. இந்த கலர் பத்தலைன்னா நீங்கள் பீட்ரூட் கொஞ்சம் துருவிட்டு இது கூடயே போட்டு நீங்கள் வடிகட்டிங்கன்னா அதுவும் சூப்பர் கலர் கிடைக்கும். எல்லாமே ஹெல்த்தியானது தான். என்ன ஒன்றுன்னா இதில் ஒயிட் சுகர் நம்ம சேர்த்துருக்குறோம். நான் வீடியோக்காக கலருக்காக சேர்த்துருக்குறேங்க. நீங்கள் வேணால் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சேமியா பார்த்திங்கன்னா சும்மா கொஞ்சமாக எடுத்து வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த ஐஸ் மோல்டு பார்த்திங்கன்னா ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடியே வாங்கினது. ஏன்னா ஃபஸ்ட் டைம் நான் ஃப்ரூட்ஸ் வச்சுலாம் இந்த kuchi ice நான் செஞ்சு போட்டிருந்தேன். இந்த ஐஸ் மோல்டில் இந்த வேக வச்ச சேமியா போட்டு நம்ம இளநீரை வந்து ஃபில் பண்ணி எல்லாத்துலேயுமே நம்ம ஃபில் பண்ணி வச்சுக்கலாம்.
அவ்வளோதாங்க. இப்போ வந்து கொஞ்சமாக பீட்ரூட் நல்லா கலர்ஃபுல்லாக கிடைக்கிறதுக்காக கொஞ்சமாக பீட்ரூட்டும் கலந்துட்டு இது கூட கலந்து நான் கலந்துட்டேன். பாருங்கள், இதனால் வந்து கலர் சூப்பராக இருக்குது. பீட்ரூட்டை துருவி இந்த இளநீரில் சேர்த்துட்டு வடிகட்டினிங்கன்னா அந்த கலர் கிடச்சிரும். எல்லாமே ஹெல்த்தியானது தான். இது வந்துட்டு அப்படியே நம்ம ஃப்ரீசரில் வந்து கொஞ்சம் டெம்பரேச்சர் அதிகமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு 4-5 மணி நேரம் வச்சிட்டிங்கன்னா சூப்பரான குச்சி ஐஸ், அதாவது Semiya ice வந்து நமக்கு தயாராகிரும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் டம்ளரில் உங்களுக்கு ஐஸ் மோல்டு இல்லைன்னா இந்த டம்ளரில் கூட நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு ஒரு சில்வர் ஃபாயில் கவர் போட்டுட்டு ஒரு குச்சி வந்து குத்திட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ சூப்பரான ஐஸ் வந்து நமக்கு தயாராகிடுச்சு, குச்சி ஐஸு. இப்போ வந்து டைம் ஆயிடுச்சு, அதனால் நான் எடுத்து காட்டல. கண்டிப்பாக இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you, bye.